இது விழாவாகவும் அனுசரிப்பதாகவும் இருக்கிறது. இதற்கு கர்நாடக தமிழ்மொழி சிறுபான்மையினர் நலப்பேரவையின் அழைப்பினை ஏற்று தங்களது நேரத்தை ஒதுக்கி வருகை தந்தமைக்கு தங்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இருக்கிறது, அதற்கு பல காரணங்கள் உண்டு. நாம் நமது மொழி உரிமையை பற்றி இன்னும் சரியாக ஆழமாக சிந்திக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு நடந்த அந்த சோகமான நிகழ்வுகளுக்கு பின் மக்கள் மனதிலே ஒருவித அச்ச உணர்வு ஊறியிருக்கிறது. அந்த அச்ச உணர்வை போக்குவதற்கு நாம் பல முயற்சிகள் எடுத்தாலும் இன்னும் அது மக்களிடையே போய் சேரவில்லை அந்த உணர்வு. இன்று பெங்களூரிலே கான்ஸ்டிடியூஷன் அவேர்னஸ் நடத்துகிறார்கள். நடத்த முடித்து நடந்து முடிந்து விட்டது ஒன்றரை மணிக்கு.
எரியும் சாப்பசி தீர்ந்ததா? செம்பொன் உருக்கினும் புதுமை பெருக்கினும் பொதுமை மலர்ந்ததா இல்லையே, பெரும் புரட்சிதான் அதன் இல்லையே. அன்புக்குரிய தமிழ் ஆர்வலர்களே, பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நாள் தாய்மொழி தினம். இந்த தாய்மொழி தினம் பங்களாதேஷ் மக்களால் இன போராட்டத்தில் மொழி உணர்வில் அவர்கள் ஈடுபட்டு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த இந்த நன்னாள். உலகத்தில் ஆறாயிரம் மொழிகள் இருக்கின்றது. இந்தியாவில் மட்டும் ஆறுநூறு மொழிகள். இதில் அழிக்கப்பட்டு இப்பொழுது நானூறுக்கு மேற்பட்ட மொழிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய அரசியல் தலைவர்கள், ஆளுநர்கள் அவரோடு சொல்லுகின்றார்கள்.
காம்ரேட் தோழர் ஜோதி போஸ் அவர்களே, இந்த அவையின் பொறுப்பாளர் அவர்களே, இங்கு தாய்மொழிக்கு தகுந்த சிறப்பும் புகழும் தர வேண்டும், இருக்க வேண்டும் என்று ஆர்வத்துடன் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனிதன் மனிதனாக வாழ மொழி அவசியம். மொழி இல்லையே மனிதன் மனிதனாக வாழ இயலாது. அதே சமயத்தில் தாய்மொழி இல்லையே மனிதன் இயற்கையாக இயல்பாக சிந்திக்க இயலாது. கற்பனை ஆற்றல் வராது. சிந்தனை ஆற்றல், கற்பனை ஆற்றல், பிறகு அந்த கிரிட்டிக்கல் இவாலுவேஷன் சொல்கிறாங்களே, கிரிட்டிக்கல் திங்கிங், இவையெல்லாம் மங்கிவிடும். இவை மங்கினால் மனிதனும் மனித தன் மனிதனுடைய மனிதத்தன்மையும் மங்கிவிடும். தாய்மொழி தினம்னு வச்சிருக்காங்க, உலக தாய்மொழி தினம். இந்த நாளில் மட்டும்தான் தாய்மொழி பற்றி நம்ம சிந்திக்கணுமா? அல்ல, அப்படி இல்லை. வேர்ல்ட்ஸ் மதர் டேன்னு வைக்கிறாங்க, ஃபாதர்ஸ் டேன்னு வச்சுருக்காங்க. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி சிந்தனை, உலக சிந்தனை தினம் வச்சுருக்காங்க. அந்த நாளில் மட்டும்தான் நம்ம பெற்றோர்களையும் தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் சிந்தனையை பற்றி நினைக்கணுமா? இல்லை. அதாவது நமக்கு ஞாபகம் ஊட்ட இந்த நாட்கள் வச்சுருக்காங்க. அதுதான் அதனோட சிறப்பு. வீட்டில் கூட பிறந்த நாள் கொண்டாடுறோம். அது குழந்தைக்கு சரியாக சிறப்பு அது செய்து அதுக்கு புது சட்டை அப்புறம் கேக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனால் அந்த குழந்தை அன்றைக்கி மாதிரி நம்ம பார்த்துட்டு விட்டுடுவோமா? இல்லை. அந்த குழந்தைய ஆண்டுதோறும் பாதுகாத்துன்னு வராங்க, அதனுடைய வளர்ப்பை கவனிக்கிறாங்க, கட்டுப்பாடோடு வளர்க்கணும், கண்ணியமாக வளர்க்கணுன்றாங்க. இப்போ என்னை பொறுத்த வரையிலும் ஆங்கில பேராசிரியராக இருந்தாங்க விரிவிரி விரிவுரையாளர் இருந்துட்டு முதல்நிலை கல்லூரியில். அங்கே வந்து பாருங்கள், என்னுடைய இதை சொல்கிறேன், எழுபத்தி மூணில் சேர்ந்தேன். ஆண்டுதோறும் மாணவர்கள், தமிழ் மாணவர்கள் ஸ்டேஜ் மேலே வந்தாங்கன்னா அந்த மாதிரி பேசுவாங்க. கட்டபொம்மன் நாடகத்தை ஒன் ஆக்ட் பிளே மாதிரி செய்வாங்க, நிறைய பேசுவாங்க. பட்டி அந்த அளவுக்கு கற்றுத்தரப்படுகிறது. முன்னேறி போகிற மாதிரி தான் பின்னேறி போவோம். ஆகிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இயல்பாக இயற்கையாக சுயேட்சையாக சிந்திக்க வேண்டும் என்றால் தாய்மொழி தான் அது ஒரு சிறந்த கருவியாக அமையும். அதனால தாய்மொழி, நான் தமிழ்னு நான் சொல்லலை, தாய்மொழி. இங்கே கர்நாடகா தங்கோயிலை பொறுத்தவரையிலும் தமிழ் அழிக்கப்பட்டு வருகிறது. எண்பத்தி ரெண்டுலேருந்து யாரும் கேட்கறதில்லை. பிறகு நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவன், இது ஒரு கருத்தை உங்ககிட்ட பரிமாறிக்கொள்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இவங்க நடத்துகிறாங்க, எதற்காக நடத்துகிறாங்க?
ராயல் ஐடி இருக்குது, அது அன்எய்டட். ஓகே, இலால் ஐடிஐ இருக்குது, அது கவர்மெண்ட் எய்டு. இலால் வந்து ஜூனியர், ஜூனியர்னா அந்த ராயல் ஐடிஐ ஓப்பன் பண்ண பிறகு தான் இதை இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டுக்குமே அனுமதி கொடுத்தாங்க கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் எய்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, இலால் முஸ்லீம் நடத்துகிறாங்க, அது ஒரு ட்ரஸ்ட்டு, அவங்க வந்து கவர்மெண்ட் எய்டாக பண்ணியிருக்காங்க. பிரின்சிபல் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் தான் அங்கே பிரின்சிபலாக இருக்கார். மீன் is senior most among the lecturers. அவர் சொல்கிறாரு, என்னுடைய மாணவனை இல்லாத வேலை செய்கிறாரு, என்னுடைய சம்பளத்துக்கு டபுளாக வாங்குறாருங்க. இவங்க வந்து கவர்மெண்ட் எதுவும் பண்ணல, ரெண்டுக்குமே அனுமதி கொடுத்தாங்க, அவங்க செய்துட்டாங்க, இவங்க செய்யலை. அப்போ என்ன அர்த்தம்? இனத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பொறுமைக்கு என்னுடைய நன்றி.
அகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாழி வெங்கதிரோன் ஒன்றே அணையது தன் நேரில்லாத தமிழ். இந்த விண்வெளியில கோடான கோடி விண்மீன்கள் இருப்பினும் இந்த உலகத்தில் வாழுகின்ற கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் இந்த பூமியும் நிலைத்து நிற்பதற்கும் மூல காரணமாக இருப்பது பகலவன் சூரியன். இந்த உண்மையை உணர்ந்த உயர்ந்தோர்கள் அதை தொழுகின்றனர். உயர்ந்தோர் தொழுகின்றனர். நாமும் உதய சூரியனை பார்க்கின்றோம். அது ஒரு நடக்கின்ற ஒரு நிகழ்வாக போகின்றது. அதை பற்றி நம்ம கவலைப்படுறதில்லை. அதனுடைய இல்லாத விளைவுகளை பற்றி நமக்கு தெரியறதில்லை, உணர்றதில்லை. ஆனால் உயர்ந்தோர் உணர்ந்து அதை தொழுகின்றனர். அதை போலவே இந்த பகலவனுக்கு இணையான விண்மீன் எதுவும் இல்லை. அதே போன்று இவ்வுலக மொழிகளில் இருக்கின்ற தனிச்சிறப்புகளை விட நம் தமிழ் மொழிக்கு இணையான வேறு ஒரு மொழியை காட்டவே இயலாது. தனக்கு நிகரில்லாத தமிழ் என்று உயர்ந்தோர் வாழ்த்துகின்றனர். இந்த உலகிலே பல்வேறு இன மக்களாக இன மக்களால் பேசப்படுகின்ற மொழிகள் மொத்தம் ஏறத்தாழ ஆறாயிரம் என்று கணித்திருக்கின்றார்கள் மொழி ஆய்வாளர்கள். அந்த ஆறாயிரம் மொழிகளில பாதி மொழிகள் பேச்சு மொழியாகவே இருக்கின்றன, எழுத்து மொழிகள் கிடையாது. பேசு பேச்சு வழக்கில் மட்டும் இருக்கின்றன. இந்த பேச்சு வழக்கம் எழுத்து வழக்கம் உள்ள மொழிகள் இரண்டாயிரத்தி ஐநூறு. இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு மொழிகளுக்குள்ளும் இலக்கியம் மட்டுமே உள்ள மொழிகள் முன்னூறு. இந்த முன்னூறு மொழிகளிலே இலக்கியமும் இலக்கணமும் உள்ள மொழிகள் நூற்றி ஐம்பது. இந்த நூற்றி ஐம்பது மொழிகளுக்குள்ளே இலக்கிய சிறப்பும் இலக்கண சிறப்பும் உள்ள மொழிகள் ஐம்பது. இந்த ஐம்பது மொழிகளுக்குள்ளும் சீரிய உயர்தனி செம்மொழிகளாக அறிவிக்கப்படுபவை ஐந்து மொழிகள். அவை முறையே கிரேக்கம், லத்தீன், சீனம், தமிழ், சமஸ்கிருதம் இந்த ஐந்து மொழிகளும் சீரிய செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து மொழிகளுக்குள்ளும் மூன்று மொழிகள் இறந்துபட்ட மொழிகள், அதாவது டெட் லாங்குவேஜஸ் சொல்றாங்க. அதாவது கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம். இந்த மூன்று மொழிகளும் இறந்துபட்ட மொழிகள். டெட் லாங்குவேஜ் சொல்லும்போது நம்ம அப்போ உயிருள்ள மொழிகள் எதுன்னு சொல்லும்போது சாதாரண மக்களால் இன்று வரையிலும் பேசப்பட்டு வருகின்ற மொழிகள் தான் உயிருள்ள மொழிகள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி குறிப்பின்ற குறிப்பிடுகின்ற மொழிகள்ல நம் தமிழும் தாய் தமிழும் சீனமும் வருகின்றன. இந்த சீன மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. பழம்பெரும் மொழிகளாக இருந்தாலும் கன்ஃபூசியஸ் என்ற ஒரு உயர் ஞானி வாழ்ந்தார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர். அவர் இப்பொழுது வந்து சீனாவில் அவர் சீன மொழியை பேசினால் நம்ம தலைவருக்கே ஒண்ணுமே தெரியாது. அவர் பேசுற மொழி என்ன மொழின்னு அவனுக்கு தெரியாது. இப்பொழுது இருக்கிற சீன மக்கள் பேசுகின்ற மொழி அவருக்கு தெரியாது. ஆனால் தொல்காப்பியர் காலத்தில் வாழ்ந்த ஒரு தமிழன் இப்பொழுது வந்து தமிழோட பேசினானா இவனுக்கு அவர் பேசுறது புரியும், அவருக்கு பேசுறது புரியும்.
ஆன்றோர்கள், சான்றோர்கள், அறிவாளிகள் மத்தியிலே பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிக பெருமையாக நான் நினைக்கின்றேன். அதைவிட மிக பெருமையாக சொல்ல வேண்டும் என்றால், எனக்கு ஆசிரியராக இருந்தவர்கள், கல்லூரியிலே ஆசிரியராக இருந்தவர்கள், அவர்கள் கரங்களால் நமக்கு ஒரு பாராட்டு என்கின்ற போது அது மிகவும் உயர்ந்ததாக நான் கருதுகின்றேன். இங்கே அமர்ந்திருப்பவர்கள் யாரும் நான் பேசி அதன் மூலியமாக விஷயங்களை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டியவர்கள் அல்ல. அரசியல் சட்டத்திலே என்ன கூறியிருக்கிறது, கர்நாடக அரசாணைகள் என்ன கூறியிருக்கிறது என்கின்ற எல்லா விதமான கருத்துக்களையும் நன்கு அறிந்தவர்கள்தான் இங்கே அமர்ந்திருப்பவர்கள். அதனால் தமிழ் மொழி இன்னைக்கு அரசியல் சாசன சட்டம் ஆர்டிகல் டுவெண்ட்டி நைன் சொல்லியிருக்குதான். இன்னைக்கு கர்நாடக அரசு கூட ஏன் அந்த முடிவை எடுத்துச்சு? இருந்து பல கமிட்டி இருக்குது, ஆனா ஏன் இந்த அரசு அந்த ஒரு முடிவை எடுத்துச்சு அப்படின்னு வரும்போது, நாம சரியா உணரணும். நாராயண கவுடா, கர்நாடக ரட்சண வேதிக்கையினுடைய நாராயண கவுடா மீண்டும் கர்நாடகத்திலே மொழி கலவரத்தை உருவாக்குகின்ற ஒரு வேலையை நாராயண கவுடா எடுத்ததனால் நாராயண கவுடானுடைய யூடியூப் சேனல்ல பேசுற அந்த வார்த்தைகளை நான் கேட்டேன். தமிழர்களை எவ்வளோ கேவலமா பேசுறான், தெலுங்கர்களை எவ்வளோ கேவலமா பேசுறான். அப்படி பேசுற போது அவன் ஒரு வார்த்தையை சொல்றான், இன்னைக்கு தமிழர்களும் தெருகள தெலுங்கர்களும் நாம் அடித்த அடியில தன்னகாகித்தாரே. அவரது ஏனோ
நாள் இன்னைக்கு சிறப்பாக நடந்திருக்குது. இதுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் ஐயா ரஞ்சித் போஜ் அவர்களே மற்றும் தோழர்களே, அரசியல் பிரதிநிதித்துவம் நம்மக்கிட்ட இன்னைக்கு இல்லை. அப்படியே வந்துட்டு இருந்தாலும் இந்த மொழியை பாதுகாக்கிறதுக்கோ வளர்ச்சி பெறத்துக்கோ மேன்மை பெறத்துக்கான செயல்பாட்டில் யாரும் வந்துட்டு செயல்படல. எனக்கு கண்ணு கெட்டுன தொலைவில்லை. ஒரு எஸ்ஆர் சண்முகம், மாண்புமிகு எஸ்ஆர் சண்முகமோ இல்லை ஐயா சிஎம் ஆறுமுகமோ சமீபத்தில் இருந்த ராஜேந்திரனோ எம்எல்ஏவாக வந்துட்டு சட்டசபையில் பேசுகிறப்ப கூட வந்துட்டு மாநிலத்தை சார்ந்து தான் பேசியிருக்கிறாங்களோட மொழி பாதுகாப்பை பற்றி பேசவில்லை. அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாநிலத்தில் ஒரு கோடி தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஒரு இயக்கம் வந்துட்டு இங்கே இல்லை. எல்லாமே வந்துட்டு தமிழ்நாட்டை சார்ந்த அது அரசியல் நோக்கத்தோடு நம்ம செயல்பட்டுக்கிறதுனால எதுவும் வந்துட்டு இல்லை.
கூட்டம் நடந்துருக்குதையா? ஹலோ,
இந்த மண்ணுக்கு ஏற்ற அரசியலை நம்ம பண்ணலை.
மீட்டிங் நடந்துருக்குதையா?
அதனால தான் வந்துட்டு நமக்கு இடர்பாடு. மத்திய மாநில அரசாங்கம் கூட வந்துட்டு தமிழ் மொழியை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கு.
ஆ,
இது இப்போ இல்லை, பல நூறு ஆண்டு, சொல்லப்போனால் பல ஆயிரம் ஆண்டா வந்துட்டு சமஸ்கிருதம் நம்மளை அழிக்கணும்னு உத்வேகத்தோடு நிற்கிறான். அவன் தான் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் இயக்கமாக இன்னைக்கு மாறி இருக்கிறான். இந்திய சுதந்திரமான பிறகு பாராளுமன்றத்தில் வந்துட்டு
அழைப்பை ஏற்று இங்கு வந்துள்ள வழக்குரைஞர் திரு ஜோதிபாஸ் அவர்களுக்கும், அவர்கள் தெளிவான நமக்கு ஒரு அரசியல் சிந்தனை, பார்ட்டி பொலிட்டிக்ஸ் இல்லை, அரசியல் சிந்தனை நமக்கு கொடுத்திருப்பதற்காக அவருக்கு நன்றி கூறுகிறோம். நம்முடைய அழைப்பை ஏற்று திரு திருமகன் ஸ்ரீகுமார் அவர்கள், அன்ஃபோல்டிங் த அன்டோல்டு ஆசிரியர், தங்கவயலை பற்றி ஒரு வரலாறு, சிறப்புமிக்க வரலாற்றை எழுதியிருக்கிறார். அவர் எழுதியுள்ளதால் தங்கவயல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது பல இடங்களிலே. அவர் வந்திருப்பதற்காக அவருக்கும் நன்றி கூறுகிறோம். திரு ரமேஷ் அவர்கள் தன்னுடைய விருந்தோம்பல் கொடுத்தமைக்காக, அவர் வந்து கலந்து கொள்ளமைக்காகவும் அவருக்கு நன்றி கூறுகிறோம். மற்றும் திரு ஜெயசீலன், திரு சம்பத் ஆகியோருக்கும் தங்கவயல் வரலாற்று எழுதிய திரு கே எஸ் சீதாராமன் அவருடைய புதல்வர் திரு கே எஸ் சந்திரசேகரன் அவர்கள் வந்துள்ளமைக்கு அவருக்கும் நன்றி கூறுகிறோம். மற்றும் இங்கே வேற்று சில அமைப்புகளுக்கு நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தாலும் இயலாமைக்காகவும் நேரம் கருதியும் அவர்கள் வந்திருக்காவிட்டாலும் அவர்கள் மனதிலே கலந்து கொள்ளவில்லையே என்ற எண்ணம் இருக்கலாம். அதற்காக அவர்களுக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக இந்த அரங்கத்திலே தங்களது கருத்துக்களை சொல்வதற்கு நல்ல வாய்ப்புகள் இருந்தது. இருப்பினும் பேசியவர்களே நிறைய நமக்கு தெளிவுரை கொடுத்து விட்டதால் மேற்கொண்டு பலருக்கு நாம் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம் கலந்துரையாடல் இருந்தோம். நேரம் கருதி இந்த கூட்டத்தினை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். தங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த பாராட்டுகள்.